கர்நாடக அணைகளில் இருந்து அதிக அளவில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் கே ஆர் எஸ் மற்றும் கபினி அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதனால் இரு அணைகளில் இருந்தும் காவிரியில் வினாடிக்கு எண்பத்தைந்தாயிரம் கன அடி தண்ணீர் உபரி நீராக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கல் காவிரிக்கு வினாடிக்கு எழுபதாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருப்பதால் அருவிகளில் வெள்ளம் ஆர்ப்பரிக்கிறது. இதேபோல் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு கன அடியாக அதிகரித்துள்ளது. குடிநீர் மற்றும் பாசனத்திற்காக திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கன அடியாக திறந்துவிடப்பட்டுள்ள நிலையில் அணையின் நீர்மட்டம் நூற்று பதினான்கு அடியாக உயர்ந்துள்ளது. கர்நாடகா அணையிலிருந்து அதிகப்படியான தண்ணீர் திறக்கப்படுவதால் மேட்டூர் அணை இன்னும் ஓரிரு நாட்களில் முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே பொள்ளாச்சி அருகே உள்ள சோலையார் அணை தொடர் மழை காரணமாக முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் பாதுகாப்பு கருதி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் மூன்று நாட்களுக்கு பிறகு நீர்வரத்து பத்தாயிரம் கன அடிக்கும் கீழ் சரிந்துள்ளது. நீர்மட்டம் தொன்னூற்றி ஏழு அடியை எட்டியுள்ளதால் அணைக்கு வரும் ஒன்பதாயிரத்து நூற்று நாற்பது கன அடி நீர் அப்படியே பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதனிடையே உடுமலை அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தொடர்வதால் அங்குள்ள தூவானம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அமராவதி அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தொன்பது கன அடியாக அதிகரித்துள்ளது. இதேபோல் முல்லைப்பெரியாறு ஆற்றில் இரண்டாயிரம் கன அடிக்கும் அதிகமான தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் தேனி மாவட்டம் வீரபாண்டியில் உள்ள தடுப்பணையில் வெள்ளம் ஆர்ப்பரிக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக தர்மலிங்கம் என்பவரது வீட்டின் சுவர் இடிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக வீட்டினுள் இருந்தவர்கள் காயமின்றி தப்பினர். இதனிடையே கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் மூணாறு சாலையில் இரவு நேர போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.